மாணவர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது NMMS தேர்வில் கேட்கக்கூடிய MAT பகுதியில் வரக்கூடிய படம் மற்றும் எழுத்து தொடர்புங்கிற பகுதியில வரக்கூடிய வினாக்களுக்கு எப்படி விடையளிக்கிறதுன்னு பார்க்க போறோம். இந்த பகுதியில எப்படிப்பட்ட வினாக்கள் வரும்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த எண்கள் எழுத்துக்களுக்கு எண்கள், அதாவது ஏனா 1, பினா 2, சினா 3, அந்த மாதிரி வரிசைப்படியும் போட்டுக்கலாம். அடுத்து ரிவர்ஸ்லையும் ஏனா 26, பினா 25, இந்த மாதிரி சில எண்கள் போட்டு ஏற்கனவே பயன்படுத்தி இருப்போம். அதே எண் தொடர்பு தான் இங்கே வரும். இப்ப முதல் வினாக்களை பாருங்களேன். BEG PC question mark RGY, இதுல என்ன பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பியோட எழுத்து நம்ம எழுதுற வருஷப்படி பார்த்தோம்னா 2, ஈயோட எழுத்து 5, இரண்டையும் கூட்டினா 7, ஏழாவது எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா ஜி. இப்ப லாஸ்ட்டுக்கு வாங்க. ஆரோட எழுத்து 16, ஜியோட எழுத்து 27, இது ரெண்டையும் கூட்டினோம்னா 25. 25வது எழுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒய். இப்ப பியோட எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா 16, சியோட எழுத்து 3, இரண்டையும் கூட்டினா 19, 19வது எழுத்து எதுன்னு பார்த்தோம்னா எஸ். இதான் இதோட விடை. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்களேன். ஆர் கொஸ்டின் மார்க் டி 5 இப்படி போட்டிருக்காங்க இல்லையா? இது என்ன பண்ணிருக்காங்கன்னா நேருக்கு நேரா கொஞ்சம் பார்ப்போம். நாலோட எழுத்து, நான்காவது எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா டி, ஐந்தாவது எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா இ, 18வது எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா ஆர். அப்படின்னா ஜியோட நம்பர் என்ன, எத்தனாவது எழுத்து ஜி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது எழுத்து தான் ஜி. அதனால 7ங்கிறதா சரியான பதில். அடுத்தது பாருங்களேன். இந்த மாதிரி எண்கள் எழுத்துக்கள் இரண்டுமே சேர்த்து இருக்கும். இதுல எண்களுக்கு சில நேரம் தொடர்பு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இப்ப 3, மூன்றாவது எழுத்து சி கரெக்டா வரும். ஆனா 27க்கு டி வராது. அப்படின்னா எண்களுக்கும் எழுத்துக்களும் தொடர்பு இல்லை. முதல்ல எண்கள் என்ன தொடர்புன்னு பார்ப்போம், அடுத்து எழுத்துக்கள் தொடர்பு பார்ப்போம். இப்ப 3 9 27, ரெண்டையும் பெருக்கி சென்டர்ல போட்டிருக்காங்க. 3 7 21, அப்படின்னா 4 7 28. இப்ப எழுத்து என்ன வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம், எண் என்ன வருதுன்னு அடுத்து எழுத்தை பார்ப்போம். C D E I K M E K என்ன தொடர்பு வருதுன்னு பார்த்தோம்னா சிக்கு அப்புறம் டி, சி டி அடுத்த எழுத்து, டிக்கு அப்புறம் இ அடுத்த எழுத்தே தான் இருக்குது. அதே மாதிரி ஐக்கு அப்புறம் இங்க ஜே இல்லாம கே இருக்குது, இங்க எல் இல்லாம எம் இருக்குது, ஒரு எழுத்து விட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தோம் அப்படின்னா இங்க அடுத்தடுத்த எழுத்துக்கள் இருந்துச்சு, இங்க ஒரு எழுத்துக்கள் விடுபட்டு இருந்துச்சு. அப்பனா இங்க இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கணும். ஈக்கு அப்புறம் என்னன்னு பார்த்தோம்னா எஃப் ஜி ஹச், ஹச் வரணும் இங்க 28 ஹச். அதுக்கப்புறம் I J K மூன்றாவது எழுத்து இங்க இருக்குதா? அப்படின்னா 28 ஹச்ங்கிறதா சரியான விடை. இந்த மாதிரி எண்களுக்கும் எழுத்துக்கள் உள்ள இ எல் தொடர்பு பார்க்கறது ரொம்ப எளிமையானது. இந்த மாதிரி எண்கள் எழுத்துக்களுக்கு எண்களை எழுதி நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நன்றி.